சென்னை பல்லாவரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் அகில இந்திய ஓபிசி அணி தலைவர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் மத்திய அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கி மத்திய அரசின் சாதனைகளை விளக்கியவாறு பொதுமக்களுடன் செல்ஃபியும் எடுத்துக் கொண்டனர். அகில இந்திய பாஜக ஓபிசி அணி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான லட்சுமணன் இன்று சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பகுதியில் நடைபெற்ற மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக டெல்லியிலிருந்து வந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இதில் அப்பகுதியை சார்ந்த பொதுமக்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார். அவற்றில் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட இதுவரையில் எரிவாயு சிலிண்டர் பயன்படுத்த பயனாளிகளுக்கு இலவச எரிவாயு சிலிண்டர் வழங்கப்பட்டது. மற்றும் சாலையோர வியாபாரிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் முதல் கடன் தொகை, சிறு தொழில் மேற்கொள்பவர்களுக்கு முத்ரா கடன் ஏற்கனவே பதிவு செய்தவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சி நடைபெறும் பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பதிவு மையத்தில் பதிவு செய்து அனைத்து ஆவணங்களும் சரியாக இருந்தவர்களுக்கு இந்த கடன் தொகை வழங்கப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த நலத்திட்ட உதவிகளை பெற்றனர். மேலும் அப்பகுதியில் இருந்து நிகழ்ச்சிக்கு வந்திருந்த பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. பொதுமக்களிடம் இறுதியில் பேசியவாறு அவர்களுக்கு கடன் தொகை மற்றும் அதற்கான ஆவணத்தை கொடுத்து செல்ஃபியும் எடுத்துக் கொண்டனர்.
நன்றி நன்றி மோடி.